கார்த்தி சீரியலில் அடுத்த வாரத்துக்கான அட்டகாசமான எபிசோடு ப்ரோமோ வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வியூஸே சரியா போல் உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோ பேர் பார்க்குறீங்களா அவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முத்துப்பாண்டி அதிரடியாக அவங்க ஆளுங்க கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, டேய் அவன்கிட்ட வந்து நேருக்கு நேர் மோதுறதை விட அவனுக்கு வந்து நம்ம யாருங்கிறத வந்து தெரியப்படுத்தணும். அப்போ தான் வாழ்நாள் பூரா நம்மளை பார்த்தா நம்ம பேரை சொன்னாலே பயந்து ஓடுவான். மொதல் வேலையாக அவன் பொண்டாட்டி யார் என்னங்கிறத கண்டுபிடிச்சி அழைச்சிட்டு வாங்க. அதுக்கப்புறம் அவனே வந்து நம்ம காலில் விழுந்து மன்னிப்பு கேட்பான், தயவு செஞ்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவனை பார்த்து இன்னொரு தடவை நம்ம ஊரில் யாரும் நம்மக்கிட்ட எதிர்த்து பேசாத அளவுக்கு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இங்கே சொன்னோன்னே, சூப்பர் ஐடியா என்ன சொன்னீங்க, நாங்கள் போய் மொதல் வேலையாக அவன் பொண்டாட்டி யார் என்னங்கிறத கண்டுபிடிச்சி அழைச்சிட்டு வரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க எல்லாரும் கரெக்டாக ரேவதியை தேடுறதுக்காக கிளம்பி போயிட்டுருக்காங்க. கார்த்திக் வந்து இங்கே ரேவதி கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கப்ப, நான் இங்கே பக்கத்தில் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேனே அப்படிங்கிறப்ப, சரி நானும் வரேன் அப்படிங்கிற, வேணாம் வேணாம், நீங்கள் வந்து அடுத்த கட்டத்துக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து நீங்கள் வந்து ரெடி ஆகுங்க விளாட்றதுக்கு, நானும் சரி மீனாட்சி ரெண்டு பேரும் வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மீனாட்சியை அழைச்சிட்டு ரேவதி வந்து கரெக்டாக கோயிலுக்கு வந்து போகிறாங்க. போனதுக்கப்புறம் மனசார சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் ரேவதி நடந்து கோயிலுக்குள்ளே போகிறத வந்து அவங்க ஆளுங்க முத்துப்பாண்டி ஆளுங்க கரெக்டாக பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு வந்து வெளியிலேயே வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் நீ ஒன்றும் கவலைப்படாத, எல்லாம் வந்து நல்லபடியாக நடக்கும், உன் புருஷனோட வந்து சீக்கிரமாக சரியாயிட்டு அவரும் வந்து களத்துக்கு வந்துடுவார் போட்டிக்கு அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சமயம் தான் இரு நான் போய் வந்து பூ தேங்காய் பழம் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வராங்க. வெளியில் வர சமயத்தில் தான் இங்கே வந்து ரேவதி வந்து பூ என்ன விலை அப்படின்னு எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. கேட்டு முடிச்சுட்டு இந்த பக்கம் திரும்புகிறாங்க. நாலஞ்சு பேர் வந்து வராங்க. யார் நீங்கள், எதுக்காக வந்து என்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, வழியை விடுங்க அப்படின்னு சொல்கிறப்ப டக்குன்னு வந்து ரேவதியை அழைச்சிட்டு கைப்பிடிச்சி அழைச்சிட்டு அப்படியே வண்டியில் அழைச்சிட்டு வந்துடுறாங்க. வண்டி எடுத்துடுறாங்க. இதை பார்த்தோன்னா வந்து அங்கே ஊரில் வந்து பூக்காரங்க விற்றுட்டு இருக்காங்களா, அவங்க கரெக்டாக போய் வந்து மீனாட்சி கிட்ட வந்து உன் கூட வந்த பொண்ணு இருக்கால்ல, ஆமாம் அவளுக்காக தான் நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், அவளை யார் என்னன்னு தெரியலப்பா, நாலஞ்சு பேர் வந்து வண்டியில் அழைச்சிட்டு போயிட்டு இருக்காங்க அந்த காரில் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் இருக்கிற பிரச்சனை போகாதுன்னு இது வேறையா, என்ன செய்யறேன்னே தெரியலையே, மொதல் வேலையாக நம்ம போய் வந்து கார்த்திகிட்ட போய் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓடி வராங்க. என்னங்க என்னாச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, எனக்கு என்ன சொல்கிறேன்னே தெரியல, என்னால் தான் வந்து இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அழுவுறீங்க, அழாதீங்க, முதல்ல பதட்டப்படாமல் சொல்லுங்கள், என் கூட தான் கோயிலுக்கு வந்தால ரேவதி, ஆமாம் ரேவதி எங்கே இருக்கா அப்படிங்கிறப்ப, நான் உள்ள கோயிலில் இருந்தேன், அவள் வந்து பூ பழம் வந்து தட்டு வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனான், சரி என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தான் வந்து நாலஞ்சு பேர் வந்து அவளை அழைச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, எனக்கு யாராக இருக்கும் ஒன்றுமே புரியல அப்படிங்கிறப்ப கார்த்தி வந்து எனக்கு எனக்கு நல்லாவே புரியுது, நான் இந்த ஊருக்கு புதுசு, என்கிட்ட நேரடியாக நேற்றுக்கு நாம் போய் பார்த்தது நிச்சயமாக முத்துப்பாண்டியோட ஆள் தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சரவணன் வந்து சொன்னோன்னே, விடுங்க அதான் சொல்லிட்டீங்கல்ல அவனோட வந்து இடம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப முத்துப்பாண்டி வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட வந்து அவனோட குடோன் இருக்கும்ல, நிச்சயமாக அங்கே தான் வந்து அழைச்சிட்டு போயிருப்பான் அப்படின்னு, நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்தி வந்து க காரில் கிளம்பிட்டு கரெக்டாக அவரோட குடோனுக்காக எங்கே இருக்குது என்ன ஏதுன்னு போயிட்டுருக்காங்களே சொல்லிடலாம். அந்த சமயம் தான் இங்கே முத்துப்பாண்டிக்கு வந்து தகவல் வந்து சொல்லிடுறாங்க. சொன்னோன்னே என்ன ஆச்சு, வேலை முடிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்கிறப்ப, ஆனால் நீங்கள் சொன்னபடியே அவங்க பொண்டாட்டி அழைச்சிட்டு வந்துட்டு இருக்கேன் என்ன ரேவதியா அப்படின்னு சொல்கிறப்ப, சூப்பர்டா, ஆனால் நம்ம வந்து குடோனுக்கு அழைச்சிட்டு போயிட வேணாம், அது வந்து சரியாக வராது, திடீர்னு வந்து அவங்க நம்ம ஊருக்காரங்க யாராவது வந்து சொல்லிட்டாங்கன்னா சரியாக, நீ வந்து நம்ம ரைஸ் மில்லுக்கு போயிடு அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து மாற்றி சொல்லிடுறாங்க இடத்த. அதனால் இந்த பக்கம் சரிங்கண்ணா நீங்கள் சொன்னதும் வந்து நல்ல யோசனை தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து போயிட்டு இவர் வந்து கிளம்பி அப்படியே வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அவங்க பொண்டாட்டி மனசார வந்து சாமிக்கிட்ட வேண்டிகிட்டு இருக்காங்க, என் புருஷனுக்கு எப்படியாவது நல்ல புத்தியை கொடுமா, தேவையில்லாத பிரச்சனைகளெல்லாம் வந்து இழுத்துக்கிட்டு இருக்காரு, இவரை நல்ல புத்தி கொடுத்து இந்த தடவை திருவிழாக்குள்ளேயே வந்து இவரை மனசை வந்து மாற்றணும், நீ தான் உன்னை மட்டும் தான் நான் மனப்போல நம்பியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்திக் கரெக்டாக அங்கே போய் வந்து குடோனில் போய் சுற்றி முற்றி பார்க்குறாங்க. பார்த்தா அங்கே ரேவதியை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு தடுமாறிட்டு இருக்கப்ப, சரி நம்ம வந்து நம்ம ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி அதிகாரிக்கு பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் கரெக்டாக இங்கே அவங்க அதிகாரிக்கு ஃபோன் பண்ணி ரேவதியோட வந்து ஃபோனு சிக்னலை வந்து தேடுறாங்க. அதோட சூப்பராக பரபரப்பாக வந்து முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.